வணக்கம். தாய்லாந்தில் உள்ள ரெண்டு கோயிலில் 73 சடலங்கள் அந்த கோயிலின் வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, 600 முதலைகள் வாழும் குளமும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. மத்திய தாய்லாந்தின் ஃபிச்சிட் மாகாணத்தின் தென்மேற்கு பகுதியில் தான் புகழ்பெற்ற திபக்சோங்பா சங்கனியாதம் மற்றும் ஃபானொகோன் சாய்போ ஓன்ற ரெண்டு கோயில்கள் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்களின் வளாகத்தில் தான் இந்த சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. உள்ளூர் தகவலின்படி ஒரு அமைதியான காட்டில் 16,000 சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ஆன்மீக நடைமுறைகளுக்கு புகழ்பெற்று விளங்குவதாகவும் ஏராளமான பக்தர்களால் ஆதரிக்கப்பட்டதாகவும் இருக்கு. இந்த விசாலமான கோயில் மைதானத்துல ஒரு திறந்தவெளி தியான மையம், துறவிகளுக்கான 4 சாப்பாட்டரங்குகள் மற்றும் பல மூங்கில் தியான மண்டபங்களும் இருக்கு. இந்த மண்டபம் ஒவ்வொன்றிலுமே 4லிருந்து 5 சவப்பெட்டிகளை போலீசார் கண்டெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் முற்றத்துல பெரிய மதில்களை கொண்ட பக்தர்கள் கிட்ட நெருங்க முடியாத ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல தான் 600 முதலைகள் வாழ்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உயரமான வேலிகளால் சூழப்பட்ட இந்த முதலை குளம் பார்வையாளர்களால அணுக முடியாததாக இருக்கு. அவங்க தூரத்துல இருந்து மட்டுமே இதை கவனிச்சு பயிற்சி செய்யறாங்க. இந்த கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட சடலங்கள் எல்லாமே அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய உடல்கள் இந்த கோயிலுக்கு சொந்தமானதுன்னு அவங்க உயிரோடு இருக்கும்போதே உறுதிமொழி ஏற்றுக்கிட்டதா இந்த கோவிலில் உள்ள துறவிகள் சொல்லியிருக்காங்க. இந்த சடலங்கள்ல பெரும்பாலும் கோவிலோட சீடர்கள் மட்டும் இல்லாம இந்த சீடர்களின் குடும்ப உறுப்பினர்களா இருப்பதும் தெரிய வந்திருக்கு. அவங்களோட கூற்றுகளை உறுதிப்படுத்தும் வகையில இந்த பிக்குகள்னா புத்த மதத்தின் சீடர்கள், அவங்க அவங்களோட மரண சான்றிதழ்கள் மற்றும் நன்கொடை ஒப்பந்தங்களை காவல்துறையிடம் வழங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு கோயில்களுக்கும் ஒரே மடாதிபதின்றது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இவர் பல்வேறு கோயில்களுக்கு சென்று தெளிவு மற்றும் போதனைகளுக்கு பெயர் பெற்றவராக இருக்காரு. இந்த மடாதிபதி சடலங்கள் தியானத்துல மரண விழிப்புணர்வு பயிற்சியின் ஒரு வடிவமா பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. துறவிகள் மரண பயத்தை எதிர்கொள்ளவும் அதை கடக்கவும் இந்த சடலங்கள் உதவுதுன்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா சீடர்கள் ஆன்மீக நடைமுறையின் ஆழத்துக்கு செல்லப்படுவதா இவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. முக்கியமா இந்த முறை அவரோட தனிப்பட்ட புதுமைன்னு அவர் சொல்லியிருக்காரு. இது துறவிகளின் மன உறுதியையும் ஒழுக்கத்தையும் மேம்படுத்தும் நோக்கம் கொண்டதுன்னு அவர் விவரிச்சிருக்காரு. இந்த தனித்துவமான தியான நுட்பத்தை கற்றுக்கொள்வதற்காக பல துறவிகள் இங்க வருகை தருவதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. தற்காலிகமா இந்த ரெண்டு கோயில்களையும் இப்ப மூட உத்தரவிட்டிருக்காங்க. தாய்லாந்தின் புத்த மதத்தின் தேசிய அலுவலகமும் இந்த வழக்கு தொடர்பா விசாரணையை தொடங்கியிருக்கு. இந்த நியூஸ் வெளியானதுல இருந்து 600 முதலைகள் வாழும் குளத்தை எப்படி நிர்வகிக்கிறாங்க, இவ்வளவு முதலைகளுக்கும் உணவுகள் என்ன கொடுக்கப்படுதுன்னு பலரும் பல கேள்விகளை எழுப்பி வராங்க.